அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் சாலை ஆய்வாளர் வழக்குகள் சம்பந்தமாகவும் அதனுடைய தேர்வு முடிவு சம்பந்தமாகவும் நம்ம ஒவ்வொரு தகவல்களையும் நம்ம முறையாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் கடந்த வாரம் ROAD INSPECTOR வழக்கு குறித்து வெளியான தீர்ப்பையும் நம்ம ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ குறித்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அதனுடைய அடுத்த கட்டமாக இந்த தீர்ப்பு குறித்து நீதிமன்றங்கள் சொன்ன அந்த தீர்ப்பு குறித்து இன்றைக்கு நியூஸ் பேப்பரில் வெளியான ஆர்டிக்கிள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த ஆர்டிக்கிளில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே நான் ப்ரீவியஸாக பார்த்த எல்லாமே தான். அதில் மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, சாலை ஆய்வாளர் பணிக்கு ஐடிஐ தகுதி, அரசு மேல்முறையீடு ஹைகோர்ட்டில் தள்ளுபடி. சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அதாவது ஏற்கனவே இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கு சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, தனி நீதிபதிகள், தனி நீதிபதியோட உத்தரவில் குறை இருப்பதாக அப்பீல் போனாங்க இல்லையா அரசு, அதாவது டிஎன்பிஎஸ்சியும் அந்த தீர்ப்பினால் பாதிக்கப்பட்டவங்கிறவங்களும் அந்த மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி டிஎன்பிஎஸ்சி வந்து சாலை ஆய்வாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியிடும்போது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி நிறுவனங்கள் மூலமாக ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் கட்டாயம் முடிச்சிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் மூலமாக ஒரு வேலைக்கு தேவையான கல்வி தகுதி பட்டய படிப்பாக இருந்தால் அதனுடைய அதே படிப்பில் பட்டம் பெற்றிருந்தாலும் அது விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் அந்த விதி வந்து ஐடிஐ சான்றிதழ் படிப்புக்கு பொருந்தாது அப்படின்னு இருக்குது. அப்போ பட்டய படிப்பு உள்ளவங்க விண்ணப்பிக்கக்கூடிய தகுதிக்கு தான் பட்டம் பொருந்தும். இப்போ டிப்ளமோவுக்கு யூஜி பொருந்தும். சான்றிதழ் படிப்புகளுக்கு பட்டம் பொருந்தாது. அப்படிங்கும்போது இந்த ROAD INSPECTOR பணிக்கு கண்டிப்பாக ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க தகுதியாக கருதப்படுவாங்க. அப்படிங்கிறனால இது வந்து இந்த வழக்கை எதிர்த்து அப்பீல் பண்ணாங்க இல்லையா, தீர்ப்பை எதிர்த்து, அதெல்லாம் நான் என்ன பண்ணுறோம், கேன்சல் பண்ணுறோம்ட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் நீதிபதிகள் திரு ஆர் சுப்பிரமணியன் அவர்களும் எல் விக்டோரியா கௌரி மேடம் அவங்க திருப்பி உரைப்பி பிறப்பித்த உத்தரவு என்ன அப்படின்னா, டிப்ளமோ சிவில் பட்டய படிப்பானது, டிப்ளமோ சிவிலானது ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலுக்கு மாற்று கிடையாதுன்ட்டாங்க. ஐடிஐ சிவில் வர ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் சிறப்பு பாடம், அது வந்து ஒரு கோர்ஸு, சிறப்பு பாடம் என்று இந்த நீதிமன்ற அமர்வு ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளது. தனி நீதிபதி சொன்ன அந்த பிறப்பித்த உத்தரவில் எந்த குறையும் இல்லை. அதனால் மேல்முறையீட்டு மனுக்களை நம்ம வந்து நிராகரிக்கிறோம், தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம டீட்டெயிலாக சொல்லிட்டு நம்ம நம்ம சொல்லிட்டோம் பல வீடியோவில். திரும்ப நம்ம அதே பேசணும் அவசியம் இல்லை. ஸோ நீதிமன்றங்கள் வழியான இந்த தீர்ப்பை தான் இன்றைக்கி வந்து ஹைகோர்ட்டில் தள்ளுபடி செய்யப்பட்ட அதை தான் பேப்பர் வெளியிட்டிருக்காங்க. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையில். டிப்ளமோவுக்கு தான் டிகிரி எலிஜிபிள், ஐடிஐக்கு டிகிரி எலிஜிபிள் கிடையாது. அதனால் இந்த வேலைக்கு ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்புங்கிற அந்த படிப்பு கட்டாயம் தேவை, அது இன்றியமையாததாக கருதப்படுகிறது, இன்றியமையாததாக கருதப்படுகிறன்ட்டாங்க. அப்போ ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிக்காதவங்களுக்கு இந்த இது இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க தகுதி இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே பிறப்பித்த தீர்ப்பையே நாங்கள் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தீர்ப்பில் எந்த குறையும் இல்லை, அந்த தீர்ப்பில் குறை இருக்குன்னு பண்ண அப்பீலை இவங்க கேன்சல் பண்ணி இவங்க வந்து ஆர்டரை வந்து பிறப்பிக்கிறாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி வெளியான நியூஸ் பேப்பரில் வந்த ஆர்டிக்கிளுடைய ஷார்ட். ஸோ நீங்கள் இது இது கீழே நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுவீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் ஓகே தான், நோ ப்ராப்ளம். எது நடக்குமோ அதான் நடக்கும், ரியாலிட்டி என்னவோ அது நடக்கும், அவ்வளோதான். அந்த தீர்ப்பு வந்து யாருக்கு ஃபேவராக வந்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ, அரசு விதிகளில் என்ன இருக்கோ, ரூலில் என்ன இருக்கோ, ஜியோவில் என்ன இருக்கோ அதுதான் இங்கே பேசுமே தவிர நீங்களும் நானும் இங்கே பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது வந்து பேசியும் ஒரு பயன் கிடையாது. வரக்கூடிய அப்டேட்டை எல்லாருக்கும் ஒரு காமிக்கணுங்கிறதான் நம்மளுடைய இது. இன்னைக்கு இந்த மாதிரி பேப்பரில் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம காமிக்கிறோம், அவ்வளோதான். அதை படிச்சுட்டு போகிறதும் அதை கேட்காம போகிறதும் உங்களோட தனிப்பட்ட கருத்து. அதே மாதிரி தான் நீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்பு வந்து எனக்கு ஃபேவராக வந்துச்சு அப்படி கிடையாது. எனக்கு ஃபேவராகவோ இல்லை டிப்ளமோவுக்கு ஃபேவராகவோ இல்லை ஐடிஐக்கு ஃபேவராகவோ இல்லை பிஇக்கு ஃபேவராகவோ இல்லை, யாருக்கு இந்த தீர்ப்பு போய் சேரணுமோ அவங்களுக்கு தேவையான ரூல்ஸு ஜட்ஜ்மெண்ட் இருந்தால் அங்கே போக போகுது. இல்லாட்டி யாருக்கு அவங்க அந்த நீதிமன்றங்களில் என்ன சொல்கிறாங்களோ அதான் ஃபைனலு. அதனால் நம்ம வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா ரியாலிட்டி என்ன இருக்கோ அதுதான். ஸோ இது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த வழக்கு வந்து என்ன ஸ்டெப்பெல்லாம் போகும் நமக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். தெரியும் கண்டிப்பாக நம்ம அப்லோடு பண்ணலாம். Thank you.